ஸ்ரீவைகுண்டம் தாலுகா கருங்குளம் ஒன்றியம் பூவானி பஞ்சாயத்து MelaPoovani கிராமத்தில்.
ஆனாலும் விவசாயத்தை நாங்கள் கைவிடக்கூடாதுன்னு எல்லா மக்களும் நாங்கள் விவசாயம் பார்க்கோம். இப்போ.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் தமிழ்நாட்டில் ஒரு மூலையில ஒரு கிராமத்துல நடக்கிற மாபெரும் அநீதி. இந்த அநீதிக்கு எதிராக அவங்க போராடிட்டு இருக்காங்க. ஆனா ஆட்சியாளர்களுக்கு காதும் கேட்கல, கண்ணும் தெரியல போல. விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலாப்பூவாணி கிராமம், அங்க ஐயாயிரம் மக்கள் இருக்கிறாங்க. அவங்க உயிர், அவங்க விவசாயம், அவங்க கால்நடைகள் எல்லாமே நம்பி இருக்கிற தொண்ணூத்தி எட்டு ஏக்கர் குளம். அந்த குளத்துக்கு தண்ணி வர்ற வழிய ஒரு ராட்சத தனியார் கம்பெனி ரோடு போடுறோம்னு சொல்லி மறைச்சி ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. இதை விட அநீதி என்னங்க வேணும்? ஒரு குளம் வெறும் தண்ணி தேங்குற இடம் இல்லை, அது வந்து ஒரு கிராமத்தோட உயிர் நாடி. யோசிச்சு பாருங்க, தொண்ணூத்தி எட்டு ஏக்கர் குளம் சும்மா இல்லை. அங்க இருக்கிற ஐயாயிரம் மக்களோட விவசாயத்தை காப்பாத்துறது அந்த குளம் தான். கால்நடைகள் குடிக்க தண்ணீர் கொடுக்கறதும் அந்த குளம் தான். நிலத்தடி நீரை ரீசார்ஜ் பண்றதும் இந்த குளம் தான். ஆனா இன்னைக்கு ஒரு தனியார் கம்பெனி என்ன பண்ணியிருக்கு, ராட்சத காற்றாடி அமைக்கிறதுக்காக ரோடு போடுறோம்னு சொல்லி குளத்துக்கு தண்ணி வர்ற பாதைய அப்படியே மூடிட்டாங்க. இதுக்கு யார் அனுமதி கொடுத்தது? விவசாயத்தோட முக்கியத்துவம் இந்த அரசுக்கு தெரியாதா? உங்களுக்கு ரோடு முக்கியமா இல்ல ஐயாயிரம் மக்களோட வாழ்வாதாரம் முக்கியமா? இவங்க செய்தது அப்பட்டமான ஆக்கிரமிப்பு. இது ஒரு தனிப்பட்ட இடத்துல நடந்த ஆக்கிரமிப்பு இல்ல, ஒரு கிராமத்தோட பொது சொத்து, அவங்களோட உரிமை மேல நடந்த தாக்குதல் இது. இந்த அநியாயத்தை பார்த்ததும் அந்த மக்கள் சும்மா இல்ல. அவங்க நாங்க சாகிறதா இருந்தாலும் எங்க தண்ணிக்காக போராடி செத்து போவோம்னு சொல்லி போராட்ட களத்துக்கு வந்துட்டாங்க. ஒரு வாரம் ஆச்சுங்க, ஒரு வாரம், அஞ்சு நாள் ஆறு நாள் இல்ல, ஒரு வாரம் போராட்டம் நடக்குது. மழை வெயில் எதையும் பார்க்காம அந்த மக்கள் அங்க உக்காந்துட்டு இருக்காங்க. அவங்க கேக்குறது நியாயம்தானே? எங்க குளத்தை விடுங்க, எங்க தண்ணி பாதைய திறந்து விடுங்கன்னு கேக்குறாங்க. ஆனா அரசு என்ன பண்ணிருக்கு, இது வரைக்கும் அந்த மக்களுக்கு ஒரு பதில் கூட சொல்லல. ஒரு அதிகாரி வந்து நாங்க பாத்துக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட சொல்லல. இத பார்த்தா என்ன தோணுது? இந்த தனியார் நிறுவனத்துக்கு பின்னால பெரிய சக்தி இருக்கா? இந்த அரசு மக்களுக்காக வேலை செய்யுதா இல்ல கம்பெனிக்காக வேலை செய்யுதான்னு கேள்வி எழுப்புது. மேலாப்பூவாணி கிராமத்து மக்களே, நாங்க உங்க பக்கம் நிக்கிறோம். உங்க நியாயமான போராட்டத்துக்கு நாங்க துணை நிக்கிறோம். நீங்க நம்பிக்கையை இழக்காதீங்க. அரசு அதிகாரிகளுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன். இப்ப நீங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அந்த ஐயாயிரம் மக்களோட வயித்துல அடிக்கிற அடியா மாறிட்டு இருக்கு. அந்த கால்நடைகள் தண்ணி இல்லாம தவிக்கிறத நீங்க கவனிக்காம விடுறீங்க.
உடனே அந்த ஆக்கிரமிப்பை அகற்றவும் நடவடிக்கை எடுக்கணும். குளத்துக்கு தண்ணி வர்ற பாதையை திறந்து விடுங்க. இது ஒரு சாதாரண பிரச்சனை இல்லை, ஒரு சமூக பிரச்சனை. மக்களோட வாழும் உரிமை பற்றிய பிரச்சனை இது. இன்னும் ஒரு நாள், இன்னும் ஒரு மணி நேரம் கூட தாமதிக்க நீங்க அனுமதிக்க கூடாது. இல்லைன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொருவரும் MelaPoovani மக்களுக்கு ஆதரவு குரல் கொடுப்பாங்க. இந்த குரல் உங்க சிம்மாசனத்தையே ஆட்டி பார்க்கிற அளவுக்கு பலமா இருக்கும். இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தரும் இதை சும்மா கடந்து போகக்கூடாது. உங்க கிராமத்துல, உங்க பகுதியில இப்படி ஒரு பிரச்சனை வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு யோசிங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் பகிருங்க. இந்த நியாயம் MelaPoovani மக்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சா கமெண்ட்ல வந்து உங்க ஆதரவை தெரியப்படுத்துங்க. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் கம்பெனிக்கும் மக்கள் குரல் போய் சேரணும். MelaPoovani மக்கள் வெற்றி பெற எங்களுக்கான நீதியை நாங்க தான் சத்தமா கேட்டு பெறணும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.